உலகமே ஒரு நோயை பார்த்து, கண்ணுக்கு தெரியாத ஒரு அரக்கனை பார்த்து அரண்டு இருண்டு ஓடி ஒளிந்த காலத்தில் ஒரு தாய் பெற்ற பிள்ளையிடத்திலே வர பயந்த நேரம், ஒரு தந்தை கட்டிய மனைவியிடம் வர பயந்த நேரம், சகோதரர்கள் பக்கத்திலே நெருங்க பயந்த நேரத்திலே கொரோனா என்ற ஒரு கொடிய அரக்கனை அழிப்பதற்காக நிலவேம்பு கசாயத்தை தயாரித்து அந்த தயாரித்த மருந்தை மக்களுக்கு விநியோகிக்காது என்பதற்காக பல்வேறு இன்னல்களை சந்தித்து பின்பு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த மருந்தின் காரணமாக, அன்பான சகோதரர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்தியாவில் பல்வேறு மாவட்டங்களில் இறப்பு விகிதம் அதிகமாக இருந்தது. ஆனால் பாபுஜி சாமியார் அவர்கள் கண்டுபிடித்து கொடுத்த அந்த கசாயத்தின் விளைவாக தமிழ்நாட்டிலே இறப்பு விகிதம் குறைவாக இருந்தது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சித்த மருத்துவராக, சிந்தனை ஞானியாக உங்களை எல்லாம் அவர் வழிநடத்த வந்திருக்கிறார். ஐயா பாபுஜி சாமிகள் வருகின்ற பொழுது சொன்னார், சட்டமன்றத்திலே விஸ்வகர்மாவினுடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்று சொன்னார். கண்டிப்பாக வருகின்ற 26ஆம் ஆண்டிலே நடைபெறக்கூடிய ஒரு சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். அந்த வெற்றியிலே பாபுஜி சாமியினுடைய ஆசையும் இருக்கும், அவரும் நம் சட்டமன்றத்துக்குள்ளே வருவார்கள் என்று உறுதியாக இந்த இடத்திலே எங்கள் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியானது விஸ்வகர்மா சமூகத்தினுடைய இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இன்றைக்கு எங்களுடைய மாமன்னர் மருதுபாண்டியர்களை காப்பாற்றிய ஒரு சமூகம் இந்த விஸ்வகர்மா சமூகம். அந்த குப்பமுத்து ஆசாரியை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். அப்படி மறந்தால் நாங்கள் நன்றி கெட்டவராக போய்விடுவோம். அன்றைக்கு குப்பமுத்து ஆசாரி மட்டும் இல்லை என்று சொன்னால் அன்றைக்கு மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கே உயிர் பயம் இருந்தது, அந்த கிரகம் இருந்தது, அவர் மரணிப்பார் என்பதை அதை முன்கூட்டியே அவர் அறிந்து, எப்படி பாபுஜி சாமிகள் அறிந்து உங்களுக்கு யாசி வழங்குகிறாரோ அதே போல கனவிலே வந்த சிவபெருமான் சொன்னதை கேட்டு குப்பமுத்து ஆசாரி மாமன்னர் மருதுபாண்டியர்களை அந்த தேரிலே அமர்வதற்கு அவர் அனுமதிக்கவில்லை. அவர் அமர்ந்து தன் உயிரை மாய்த்துக் கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசமான ஒரு சமூகம் விஸ்வகர்மா சமூகம் என்று சொல்லி பாபுஜி சாமிகள் உங்களுக்கு கிடைத்திருப்பது பெரும் வரப்பிரசாதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சாதாரண மனிதர் அல்ல, சித்தர், ஞானி, யோகி, கூடுதலாக தலைவனாகவும் உங்களுக்கு இருக்கிறார். அவரை நீங்கள் பின்தொடர வேண்டும். வருகின்ற 2026 என்பது நமக்கான ஆண்டு, நம் சமூகத்திற்கான ஆண்டு. நம் சட்டமன்றத்திலே விஸ்வகர்மாவின் குரல் பாபுஜி சாமிகளால் ஒலிக்கும் என்று சொல்லி பேச வாய்ப்பு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.
சிறப்புரையாற்றிய திருமாறன் ஜி அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை கொள்கிறோம்.
மதுரையிலே எந்த தொகுதியில் நீங்கள் நின்றாலும் சரி, உங்களை எதிர்த்து யார் போட்டியிட்டாலும் சரி, பாபுஜி சாமிகள் களப்பணியாற்றி உங்களுக்கு வெற்றி கனியை பறித்து தருவோம். இது பாபுஜி சாமிகளுடைய உறுதி. தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று சொன்ன தேவர் திருமகனார் முருகப்பெருமானுடைய அவதாரமாக இருக்கின்ற நமது தேவருடைய மறுஉருவமாக இருந்து அவரின் கொள்கையில விடாமல் பிடித்துக் கொண்டிருக்கின்றார். அதே நேரத்திலே அனைத்து சமூக மக்களிடம் ஒரு தேவரின தலைவர் ஒன்றுபடுகிறார் என்றால் அது திருமாறன்ஜி மட்டும்தான். அவருக்கு தேவர் சமுதாயத்தின் மேல் இருப்பது ஜாதி பற்று. அந்த ஜாதி பற்று ஜாதி வெறி இல்லாமல் இன்று அனைத்து சமூகத்திற்கும் ஒரு பிரச்சனை என்றால் போராடுகின்ற போராளி நமது திருமாறன். வரலாறு ஒரு பேச்சு கேட்டு பார்த்தார். தேவேந்திர குல வேளாளர் மக்களும் கூட அவர்களிடத்திலே எத்தனை பேர் தியாகிகள் என்று சொல்ல முடியாது. ஆனால் அத்தனை தியாகிகளையும் ஒருபட சொல்கின்ற ஒரே தேவரினத்தை சேர்ந்தவர் திருமாறன்ஜி அவர்கள். அதே நேரத்தில் விஸ்வகர்மா சமுதாயத்திலே குப்பமுத்தாச்சாரியாரை பற்றி முதன் முதலே சொல்லி அவர் திருப்படத்தையும் வரைந்தவரும் திருமாறன்ஜி மட்டும்தான். அப்படி இந்த திருமாறன்ஜி அவர்கள் நமது சமூகத்திற்காக எப்பொழுதும் துணையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் எங்கள் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் விஸ்வகர்மா.
திருமாறன்ஜி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமாறன்ஜி அவர்களுக்கு தமிழ்நாடு வெற்றி கழக விஸ்வகர்மா வெற்றி கழகம் சார்பாக பாராட்டதை தெரிவித்துக் கொள்கிறது.
இறுதியாக.